ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். உடுமலையிலேருந்து நடராஜ் பேசுகிறேன். நம்ம ராயல் கனி பெருவிடை ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை உங்களுக்கு ஒரு பார்வைக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நம்ம இப்போ பெருவிடை ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அடை வச்சு கோழி மூலியமாக தான் நம்ம குஞ்சுகளை இறக்குறோம். ஸோ அந்த மாதிரி குஞ்சுகளை இறக்குறப்ப நல்ல தரமான குஞ்சுகளை தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ வந்து அதுக்காக இன்குபேட்டரில் இருக்கிறது மோசம்னு சொல்லலை. கோழியில் அடை வச்சு கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னா அந்த பெரிய கோழிக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ சிக்ஸுகளும் வந்து பேரண்ட்ஸோட ஹீட்லேருந்து வரனால அதுகளுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்காக சொன்னேன். ஏன்னா பெருவடை கோழியில் வந்து நம்ம அடை வச்சு குஞ்சு எடுத்தோம்னா அந்த குஞ்சுகளோட தரம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நம்ம வந்து இன்குபேட்டரில் வச்சு குஞ்சு எடுக்கிறப்ப அதோட தரம் வந்து குறைவுன்னு சொல்லலை, அந்த பேரண்ட்டு ஹீட்டு கிடச்சிதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறேன். ஸோ பேரண்ட்டு வந்து நம்ம அடை வச்சு நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா பேரண்ட்டுங்களுக்கு வந்து சீக்கிரம் அந்த கொழுப்பு கட்டுற பிரச்சனை வராது. ஏன்னா அடையில் வந்து இருபத்தொரு நாள் பக்கம் வந்து சாப்பிடாம இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த கெட்ட கொழுப்பு எல்லாமே வேஸ்ட்டாக போய் இனி வர்றது வந்து அந்த குஞ்சுகளை மேய்க்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் மேய்க்கிறப்ப மறுபடியும் மெதுவாக உடம்பு ஏறும். ஸோ இப்படி கொடுக்கறனால நம்ம பெருவிடை கோழிகள் வந்து தரமாக இருக்கும். நிறைய பேட்ச் எடுக்கலாம் பெருவிடை கோழியில். அதாவது இந்த மாதிரி அடை வச்சு அடை வச்சு எடுத்தோம்னா கோழிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ நம்மளும் வந்து நல்லபடியாக கோழிகளையும் பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன், ஏன்னா நான் அடை வச்சு நிறைய டைம் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு அஞ்சாவது பேட்ச் அஞ்சாவது பேட்ச் நான் எடுக்கிறது. அஞ்சு பேட்ச்லேயும் பார்த்திங்கன்னா குஞ்சுகளும் தரமாக தான் வருது. கோழிக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லை. ஏன்னா நம்ம அடை வச்சு எடுக்கிறனால அந்த கோழிக்கு வந்து உடம்பு ஏறும் இறங்கும். அப்படி உடம்பு ஏறி இறங்குறப்ப என்னென்னா அதுக்கான நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகமாக வந்துடுது. ஸோ வந்து முறையாக வந்து தடுப்பூசியும் போடுங்க. ஏன்னா நோய்கள் வராதுக்கு முன்னாடி நம்ம காப்பாற்றணும். ஸோ அதுக்காக தடுப்பூசியும் எல்லா கோழிகளுக்கும் போடுங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.